டேய் பழனி, உன்னை நம்பி தானே இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கோம். பெயிண்டிங் வேலையில் ஆரம்பித்து சரக்கு வாங்கி போடுற வரைக்கும் எல்லா வேலையும் நாங்களே செஞ்சுருக்கோம். நல்லபடியாக கடையை நடத்த வேண்டியது உன் பொறுப்பு.
என்னடா அண்ணன் இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க, உம்முன்னு உட்காந்துருக்க? ஆ, கடையை ஒழுங்கா நடத்துவியா இல்லை வாலாட்டிட்டு மச்சா பண்ணி சுற்றுவியா?
அதெல்லாம் நல்லா நடத்துவான்ப்பா.
அத்தா, அதை அவன் வாயத்தோன்னு சொல்லணும், நீ சொல்லாத.
கடைக்கு போனதும் நான் லொக்கேஷன் அனுப்பி வைப்பேன். அக்காவும் மச்சானும் எல்லாரும் வருவாங்க. நீங்கள் அவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி எதுவும் பேசிட மாட்டீங்கல்ல?
ஏண்டா இப்போ கூட அந்த ஓடுகாலிகளை பற்றி தான் யோசிக்கிறேன், விளங்கிடும் போ. ஏண்டா 30 வருஷமா அந்த ஓடுகாலி பின்னாடியும் பரதேசி பின்னாடியும் சுற்றினிய, உனக்கு ஏதாச்சும் செஞ்சாங்க அவங்க? இல்லை நீ ஏதாச்சும் தனியாக நல்லா இருக்குன்னு நினச்சாங்களா? நாங்கள் தான்டா செஞ்சுருக்கோம். அதை கொஞ்சமாச்சும் ஞாபகம் வச்சுக்க.
அதெல்லாம் நீங்க தான் செஞ்சீங்க, இல்லைன்னு சொல்லலையே. ஏன்பா கடைக்கு போகிறதுக்கு எம்பட்டு நேரம் ஆகும்?
இதோ வந்துருச்சுமா, இன்னும் 2 நிமிஷம் தான்.
ஓ சரி சரி. ஆ.
அண்ணே, இந்த ரோட்டுக்குள்ளே எதுக்கு போயிட்டு இருக்கோம்? அவர்கிட்ட ஏதாவது சொல்ல போறீங்களா? ஆ? ஓ, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து கடை திறப்பு விழாவுக்கு அவரை கூப்பிட போறீங்களா?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பெரிய வேலையே இல்லை பாரு. போட.
அப்புறம் எதுக்குண்ணே இந்த வழியாக போயிட்டு இருக்கோம்?
ஆ
சொல்லுங்க.
சொல்கிறோம்டா சொல்கிறோம், பொறுமையா இரு.
பழனி இறங்கு, இறங்குடா.
இங்கே தான் கடை, வா வா,
அண்ணே இங்க
தயங்காம வா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும். அப்பா சித்தப்பாலாம் வந்துட்டாங்க.
அத்தை வந்துட்டாங்க.
வாங்க சித்தப்பா.
வாங்க.
பாருடா, இதான் உன் கடை, பாரு.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு வர இம்புட்டு நேரமா?
அர்ச்சனை முடிக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, அதான் முடிச்சுட்டு வந்துட்டோம்ல.
கடைக்கு அத்தை பேரை வைக்கிறேன்னு சொல்லவே இல்லை.
வேற என்ன பேர் வைப்போன்னு நினைச்ச?
அவ பேரை வைக்கணும்னு நினைச்சிருப்பான்.
சாச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னங்க ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி இருக்கிய?
பழனி, என்னடா என்னாச்சு? நம்ப முடியலையா இது உன் கடைன்னு?
டேய், சத்தியமா இது உங்கடதான்டா. காந்திமதி ஸ்டோர்ஸ் ஆத்தாவுடைய பேர்ரா. இந்த கடையை இனிமே நீ தான் நடத்த போற. கடை எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? அண்ணன் நானும் பார்த்து பார்த்து பண்ணோம்.
என்னண்ணே இது?
என்னடா இன்னும் பெரிய கடையா எதிர்பார்த்தியா? முதல்ல இதை நடத்து, அப்புறம் பெருசா பண்ணலாம்.
சித்தப்பா, இப்படி ஒரு மெயின் இடத்துல கடை இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி உங்க சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு? பெருசா இருக்கா? ஆ?
என்னாச்சு இப்படி வாயடிச்சு போய் நிக்கிறிய? ஏதாவது பேசுங்க.
அது ஒன்றும் இல்லை, சந்தோஷம் உனக்கு பேச்சு வரல.
சரி, எல்லாரும் உள்ள வாங்க, நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது, வாங்க.
ம்.
போலாமா?
டேய் வாடா, டேய் வா வா.
அண்ணே ஒரு நிமிஷம்.
என்னடா?
ஏண்ணே வேற இடமே இல்லாத மாதிரி இங்க எதுக்குனே கடைய ஆரம்பிச்சியே?
ஏன் இந்த இடத்துக்கு என்ன குறைச்சல?
அண்ணே உங்களுக்கு நான் சொல்றது புரியலையா? இதே ரோட்ல தானே மச்சான் கடையும் இருக்கு.
டேய், இருந்துட்டு போட்டுமா, அதுக்கு என்னடா இப்ப?
அதுக்கு என்னவா, மச்சான் கடை இருக்கிற அதே ரோட்ல நான் எப்படிண்ணே கடை நடத்த முடியும்? நீங்களே சொல்லுங்க, இது அவருக்கு பண்ற துரோகம் இல்லையா? மச்சான் என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
ஓ,
என்ன நினைப்பாரு?
அவரு நினைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லைண்ணே.
டேய், நீ என்ன லூசு மாதிரி பேசுற?
ஏண்டா ஒரு தெருவில் ஒரு மளிகை கடை வைக்கணும்னு சட்டம் இருக்கா என்ன? அப்படி ஒன்றும் இல்லைல்ல. காரைக்குடி போயிருக்கல்ல, பார்த்துருக்கல்ல, ஒரு தெரு நெடுக்க மளிகை கடையாக இருக்கும், இன்னொரு தெரு நெடுக்க டைல்ஸ் கடையாக இருக்கும், இன்னொரு தெரு நெடுக்க பூ கடையாக இருக்கும். அவங்களாம் வியாபாரம் பண்ணுறது இல்லையா? ஆ, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நல்லா சொல்லு. நீ கடை திறக்கிறதுனால உன் மச்சான் கடையில் வியாபாரம் ஒன்றும் நடக்காம இருக்க போறதில்ல.
அதுக்கில்ல முத்து, போட்டிக்கு ஆரம்பிச்ச மாதிரி ஆயிடும்லப்பா.
என்னம்மா நீ?
ஆமாண்ணே, இதெல்லாம் பச்சை துரோகண்ணே. இதை பாருங்க, நான் அவர்கிட்டயே வேலை பார்த்துட்டு அவர் கடை இருக்கிற ரோட்லயே நானும் கடை ஆரம்பிக்கிறது பச்சை துரோகண்ணே.
டேய், அவன் நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தோட இது பெரிய துரோகம் இல்லை.
டேய், துரோகம் பண்ணுன்னு திட்டம் போட்டெல்லாம் எதுவும் பண்ணலடா. கோயில் பக்கத்துல மெயினா நல்ல வியாபாரம் நடக்கிற இடத்துல தான் கடை போடணும்னு நினைச்சோம். கடை கிடைச்சது போட்டோம்.
ஆ
இல்லண்ணே இல்லண்ணே, இதெல்லாம் தப்புண்ணே, வேணாண்ணே. கடை இங்க வேணாண்ணே, இந்த கடையே வேணாண்ணே, விடுங்களேன்.
டேய், தம்பி நல்லா இருக்கணும்னு நாங்க ரெண்டு பேரும் ராத்திரி பகலுமா கஷ்டப்பட்டு இந்த கடையை போட்டு கொடுத்துருக்கோம். நீ நோகாம கடை திறக்கிற அன்னைக்கு வந்து வேணான்னு சொல்லுவியா?
அண்ணே, நீங்க எனக்காக முயற்சி எடுத்தது, நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சது எல்லாமே எனக்கு சந்தோஷம் தானே.
சரி.
ஆனா இந்த இடத்துல கடை திறக்கிறது எனக்கு சரியாவே படல.
டேய், என்னடா புரிஞ்சுக்கவே மாட்ற?
தம்பி இருங்க தம்பி, நாங்களும் வந்ததுமே குமார் கிட்ட கேட்டோம். ஆனா இந்த ரெண்டு கடைக்கு இடையில ஒரு 15-20 கடை இருக்காமே.
தள்ளுங்க. ஆமா கொழுந்தனாரே, வழியில நாங்களும் பார்த்தோம். 2 கடை விட்டு ஹார்ட்வர்ட்ஸ் கடை இருக்கு. அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால இதை ஏத்துக்கவே முடியாது.
என்னங்க,
பாத்தியாமா, நாங்க இவனுக்கு எதுவுமே செய்யல செய்யல நீ சொல்லிட்டு இருக்க. செய்யும் போது இவன் என்ன பண்றான் பாத்தியா?
அண்ணே, நீங்க எனக்கு செய்யறதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தானே. ஆனா இதே இடத்துல மச்சானுக்கு போட்டியா கடை நடத்துறதுக்கு என் மனசு கேட்க மாட்டேங்குதுண்ணே. அண்ணே, அவங்க என்ன தப்பா நினைப்பாங்கண்ணே, விட்டுருங்கண்ணே.
டேய், உன் மேல உண்மையிலேயே அக்கறையும் பாசமும் இருந்துச்சுன்னா உன்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க, தப்பா நினைக்க முடியாது.
நீங்க என்ன சொன்னாலும் சரிண்ணே, இது தப்பு தான்,
ஏய்
தப்பு தான். வேணாண்ணே, இந்த கடை வேணாண்ணே.
அப்ப கடையை மூட சொல்றியா?
சித்தப்பா, புரியல. வேண்டானா என்ன சொல்ல வரிய?
சொன்னா கேளுங்களேன், என்னால இந்த கடையை நடத்த முடியாது.
தம்பி, உங்களால அவங்க பிசினஸ்க்கு எந்த பாதிப்பும் வராது. அதே நேரத்துல அவங்களும் உங்களை பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்க. தேவையில்லாததெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள உள்ள வாங்க தம்பி,
உள்ள வாங்க.
டேய், நீ வாடா.
உள்ள வாங்க சித்தப்பா.
வாங்க.
டேய் வாடா.
இல்ல இல்ல, என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, என்னால முடியவே முடியாது.
ஒரு நிமிஷம் என் கூட வாங்க, கொஞ்சம் பேசணும். வாங்க.